காலம் வரும் வரை பொறுமையாக காத்திருந்தால் தண்ணீரை கூட ஜல்லடையில் அள்ளிவிடலாம்.
நீங்க ஊரெல்லாம் கதை சொல்லி அசத்துறீங்களாம்ல?
ஏதோ நம்ம அறிவுக்கு எட்டினதை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to naalum oru seithi. நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப சூப்பரா செமையா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல திடீர்னு பஞ்சம் வந்துட்டு
இந்த குடிநீர் குழாய்க்காக அசராம பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அது மட்டுமா, மந்திரில இருந்து மேயர் வரைக்கும், மேயர்ல இருந்து மந்திரி வரைக்கும் அலையோ அலையன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
மக்கள் எல்லாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
சாப்பிட்டு 2 நாளாச்சு, ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க தர்ம பிரபுவே.
அதனால் அந்த ஊர்ல இருந்த ஒரு செல்வந்தர் அங்க உள்ள மக்கள் எல்லாருக்கும் 3 வேளையும் ஒவ்வொரு பன் கொடுப்பதாக அறிவித்தார். டோக்கன் முறையும் அறிவித்தார். எல்லாரும் லைன்ல முந்திட்டு நின்னாங்க. ஒரு
கவலைப்படாதயா, அமைதி அமைதி.
சிறுமியும் அவ வீட்டுக்கு வாங்குறதுக்காக டோக்கன் எடுத்துட்டு லைன்ல நின்னா, படைக்கு பிந்திக்கணும் சாப்பாட்டுக்கு முந்திக்கணுங்கிறது மாதிரி எல்லாரும் முந்தி அடிச்சுட்டு நின்னாங்க. இந்த சிறுமி எப்போ நினைச்சா, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு அம்மா சொல்லுவாங்களே, நம்ம லாஸ்ட்ல நின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு நின்று வாங்கிட்டு போனா, கடைசியில வாங்குறதுனால அவளுக்கு சின்னதும் பிஞ்சதுமா கிடைச்சிட்டு இருந்து ஒவ்வொரு நாளும் இதே நிலைமை தான் அவளுக்கு. இதை அந்த செல்வந்தர் நோட் பண்ணிட்டு இருந்தார்.
இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு.
ஒரு நாள் வழக்கம் போல அந்த சிறுமி கடைசியில நின்று பொறுமையா பண்ண வாங்கிட்டு வீட்டுக்கு போனா, வீட்டுல போய் அம்மாக்கு அப்பாக்கு அண்ணாக்கு தம்பிக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு உட்காந்து சாப்பிட எல்லாரும் ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சாப்பிடும் போதும் எல்லாரோட பந்துலையும் ஒவ்வொரு கோல்டு காயின் இருந்தது. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நினைக்கிறது சரிதான். இதை வச்சது அந்த செல்வந்தர் தான். சும்மாவா சொன்னாங்க நம்மளுடைய முன்னோர்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு? எல்லாம் அனுபவிச்சு சொன்ன வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகள் எல்லாம் சாகா வரம் பெற்ற வார்த்தைகள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாமும் பொறுமையோட வாழ ஆரம்பித்தால் எல்லாம் நமக்கும் கைகூடும். இதை போல தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து சேரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.